எங்கள் வீட்டிலேருந்து ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி தான் எங்கள் அத்தை வீடு இருக்குது. அத்தைனா எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அக்கா. ஒரு பன்னெண்டு மணி போல் சும்மா அத்தை வீட்டுக்கு போகலாமே அப்படின்னு நான் போயாச்சுது. அங்கே கலர் கலராக பூ இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படி வீட்டுக்குள்ளே போனோன்னே பன்னெண்டு மணி வெயிலில் வந்திருக்கனே அப்படின்ட்டு நாகர்கோவில் ஸ்பெஷல் நன்னாரி சர்பத் வந்து அத்தை மருமக கொண்டு வந்து தந்தா. அப்படியே எங்கள் அத்தை வீட்டில் அத்தை மருமக மக ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே. இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து பாறை மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. நான் பாறை மீன் குழம்பும் சாப்பிட மாட்டேன், அந்த மீனும் சாப்பிட மாட்டேன். அதனால் எங்கள் அத்தை வீட்டில் நெத்தலி சாலை வச்சுருக்குன்னாங்க. ஓகே, எனக்கு பிடிச்ச மீனாக இருக்குதே அப்படின்ட்டு இன்றைக்கி அங்கேயே சாப்பிட்லான்ட்டு அப்படியே இன்றைக்கி அங்கே நெத்தலி மீன் அவியலும் சாலை மீன் குழம்பும். இது எங்கள் அத்தைக்கு கைப்பக்குவம். அத்தைக்கு கைப்பக்குவம்னு சொல்லியாச்சுன்னா எங்கள் ஆச்சி, அதாவது அப்பாவோட அம்மா கைப்பக்குவம். அவங்கெல்லாம் போனாலும் அவங்க டேஸ்ட் வந்து அப்படியே இருந்து இந்த இந்த சாப்பாட்டில் இருந்துச்சு. எங்கள் அத்தை மகன் நான் ஒரு சாலை மீன் தான் எடுத்தேன், அவன் கூட எடு அப்படின்ட்டு ரெண்டு மூணு சாலை கூட வச்சுருந்தான். அதே மாதிரி பப்படம் சாப்பிடு, அவியல் நெத்தலி மீன் அவியலும் நான் கொஞ்சம் எடுத்திருந்ததை இன்னும் எடுத்து சரின்னு அப்படின்னு எனக்கு எடுத்து வச்சு கொடுத்தா. எனக்கு அந்த பாசம் அப்படியே எனக்கு சாக்லேட் மாதிரியே இருந்துச்சு.